வணக்கம். நாணய களஞ்சியம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வருடம் 1901. விக்டோரியா ராணி 3 காலானா 8 லட்சம் ரூபாய். The uniform coinage of India, imperial period, Victoria original copper proof quarter anna 1901 Calcutta நாணய சாலையில் உருவாக்கப்பட்டன. அவைகள் மூன்று விதமான நாணயங்கள் உள்ளன. ஒன்று ப்ரூஃப் காயின் சில்வர் உலோகத்திலும், 2 டைப் 2 விக்டோரியா இடப்புறம் பார்த்தது போல் முகம் இருக்கும் செம்பு உலோகத்திலும், 3 ரெகுலர் காயின் 1901 செம்பு உலோகம், 6.4 கிராம் எடை, குறுக்களவு 25 மில்லிமீட்டர், சுற்று வட்டம், தடிமன் 1.4 மில்லிமீட்டர், விளிம்பு இலகுவாக இருக்கும். விக்டோரியா ராணி ஆட்சி காலம் 1837 முதல் 1901 வரை இருந்தது. அவரது கடைசி நாணயம் 1901ஆம் வருடம் வெளிவந்தது. 1 விக்டோரியா ராணி காலம் 1837 முதல் 1876 வரை. 2 விக்டோரியா மகாராணி காலம் 1877 முதல் 1901 வரை. நண்பர்களே, கல்வி இல்லாதவன் கண் இல்லாதவன் என்பார்கள். கடந்த காலங்களில் நாணயவியல் தெரியாமல் நான் இழந்த பல கோடிகள் உண்டு. கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு என்பார்கள். ஒன்றை நன்றே கற்ற பிறகு நால்வருக்கு தர வேண்டும் என்பார்கள். நான் கற்றது, படித்ததை, அறிந்ததை, தெரிந்ததை, புரிந்ததை அகமகிழ்ச்சியுடன் அன்புடன் கலந்து கொள்கிறேன் உங்களுடன். எனது பெயர் முனியப்பன். மக்களின் காவல் தெய்வம் முனியப்பன். எனது பெயரும் முனியப்பன். மக்கள் மற்றும் நாட்டின் நலன் காப்பதில் நான் முதலிடம் என் இரத்தத்தில் உள்ளது. நண்பர்களே, பல லட்சம் இழப்புகளை சந்தித்துதான் நான் இந்த காணொளிகளை வெளியிடுகிறேன். வலியும் வேதனையும் அளவே இல்லை, இது உண்மை. வாருங்கள், விஷயத்துக்கு போகலாம். மக்களே, இந்த காலானா சாதாரண நாணயம் 250 ரூபாய் முதல் 4500 ரூபாய் வரை விலை மதிப்பு கொண்டது. வெளியிடப்பட்ட நாணயங்களின் எண்ணிக்கை 13,60,91,000 நாணயங்கள். 2 டைப் 2 குவார்டரானா 1901, உலோகம் செம்பு, எடை 6.53 கிராம், சுற்றுவட்டம், இலகுவான விளிம்பு, கல்கத்தா நாணய சாலையில் உருவாக்கப்பட்டது. மதிப்பு 500 பவுண்ட் முதல் 700 பவுண்ட் வைக்கப்பட்டன. ஏலத்தில் 1700 பவுண்ட் ஏலம் போனது. இந்திய மதிப்பில் கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய் மதிப்பு கொண்டது. 1 ப்ரூஃப் காயின் குவார்டரானா, வருடம் 1900, உலோகம் வெள்ளி, எடை 6.72 கிராம், கல்கத்தா நாணய சாலையில் உருவாக்கப்பட்டது. சுற்று வட்டம், இலகுவான விளிம்பு. இது ப்ரூஃப் ரீஸ்ட்ரைக் நாணயமாகும்.
இந்த நாணயம் முதல் ஏலம் 4 மார்ச் 1999க்கு வந்தது. இரண்டாவது ஏலம் 2 அக்டோபர் 2024இல் வைக்கப்பட்டது. மதிப்பு விலை 900 முதல் 1200 பவுண்ட் வைக்கப்பட்டது. ஏலம் மூலம் 3000 பவுண்ட் ஏலம் போனது. இந்திய மதிப்பில் 3,50,000 ரூபாய் விலை மதிப்பு கொண்டது. மேலும் இதுபோல் நாணயவியல் விஷயங்களை தெரிந்து கொள்ள நாணய களஞ்சியம் தொடரை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.